இன்றைய அடுத்த செய்தியாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தீபாவளி அதுவுமா எல்லாரும் இந்த 1000 வாலா வைப்பாங்க. ஆனா அவர் திமுகவுக்கு எதிராக வைப்பது எல்லாமே 5000 வாலாவாகத்தான் இருக்கிறது. அப்படிதான் ஒரு இப்போ தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து ஜிஎஸ்டி குறித்து சில கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதுக்கு பதில் தரும் விதமாக திமுக அசிங்கப்படும் போதெல்லாம் 60 ஆண்டு காலமா ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை சொல்லி ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அந்த ட்வீட்லேயே ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது சொன்னாவே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும் போல இருக்கு, இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காரு.
அதான் 5000 வாலாங்கிற ரொம்ப நேரம் வெடிக்கும் அது
ஆமாம், அதுவே தனியாக ஒரு 5-6 செஷனே வைக்கலாம், அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறார். தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக என்பது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடக கம்பெனி. அன்றிலிருந்து இன்று வரை பொய் சொல்லி ஏமாத்தி அவங்க ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. மக்களை முட்டாளா ஏமாத்துவாங்க, நம்ம உட்காந்து பேசுவாங்க, இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாங்க. இதான் செஞ்சுட்டு இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்களேன். அண்ணாதுரை இறந்த போது அண்ணாதுரையுடைய இறுதி ஊர்வலத்திலே 1.5 கோடி, 1.5 கோடி மக்கள் இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டார்கள் அப்படின்னு சென்னை இப்ப எக்மோர், முந்தி எக்மோர்ல இருந்தது, இப்போ வந்து இங்க EVK Sampath சாலையில் அங்க வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கும், அங்கதான் அங்க இருந்தது கமிஷன் ஆஃபீஸ். அந்த கமிஷன் அலுவலகத்திலிருந்து வந்து நியூஸ் பேப்பருக்கு செய்தி போகுது, 1.5 கோடி பேர் கலந்து கொண்டார்கள். அப்புறம் தமிழக அரசு என்ன பண்றாங்க, அதை வந்து கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸை கொடுத்து இன்னைக்கு அது இருக்கு. வேர்ல்டுல பிக்கெஸ்ட் இந்த மாதிரி ப்ரொஃபஷன் இறுதி ஊர்வலம் அதுதான்.
ப்ரொசஷன்.
இப்போ இன்னைக்கு ஆஸ் ஆன் டேட் வந்து தமிழ்நாட்டுடைய டிரான்ஸ்போர்ட் கெப்பாசிட்டி என்னன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 32,000 bus. This includes private bus, omni bus, mini bus எல்லாம் சேர்ந்து. ஒரு பஸ்ஸில் எத்தனை பேர் போக முடியும்?
பெரிய பஸ்னா 50 பேர் வரைக்கும் போகலாம்.
100 பேர்னு வச்சுக்கோங்க, ஓவர்லோடு.
ம்
32,000 பஸ்ஸில் எத்தனை பேர் போக முடியும்?
ம்
3 லட்சம் போகலாம்.
3 லட்சத்தி இந்த
இப்போ உள்ள இந்த இன்னைக்குள்ள கெப்பாசிட்டியை வச்சு பேசுவோம். இன்னைக்குள்ள எல்லா ட்ரெயினையும் எடுத்தீங்கன்னா மெட்ராஸ் டு மற்ற இடத்துக்கு போய் ட்ரெயின் தான் ஒரு 5 லட்சம் வருமா கெப்பாசிட்டி. ஒரு ட்ரெயினில் 2000 பேர் போகலாம், அது ஒரு 3 லட்சம் தான் வரும், 6 லட்சம் வரும். எல்லா மாட்டு வண்டி, கார் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க,
எல்லா கணக்கு வச்சு பார்த்தாலுமே 10 லட்சத்தை தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
10-20 லட்சம் தாண்ட வாய்ப்பே இல்லை இன்னைக்குள்ள கெப்பாசிட்டி. அன்றைக்கு வந்து பல பேர்கிட்ட கார் கிடையாது, இந்த அளவுக்கு ட்ரெயின் கிடையாது, இந்த அளவுக்கு பஸ்ஸு கிடையாது. அப்ப எப்படி 1.5 கோடி பேர் கலந்துட்டு இருப்பான்?
ஏன் அண்டை மாநிலத்திலிருந்து வந்திருக்க கூடாது அப்படின்னு ட்விட்டர்ல வந்து கேள்வி கேட்பாங்க நம்மளை.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஊரில் வந்து மெரினா கடற்கரையிலேருந்து அந்த 1.5 கோடி பேர் கொண்ட பெரிய மிகப்பெரிய ஊரில் வந்து கண்ணுக்கெட்டு தூரம் வரைக்கும் மெரினா கடற்கரை இந்த பக்கம் கடல், மறுபக்கம் பார்த்து இன்னொரு பக்கம் கடலாக இருந்ததான். அப்படி இவங்க சொல்றபடி கணக்கு பார்த்தாங்கன்னா மெரினா பீச்ல நீங்க நீளமா ரோடு முழுக்க மக்களாக போனீங்கன்னா 1.5 கோடி பேர் வைப்பறதா இருந்தா அப் டு மதுரை வரைக்குமாவது வரணும். அவ்வளோ ஜனங்க வந்திருப்பாங்களா? அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை 3.5 கோடி பேர்.
கிட்டத்தட்ட half of the Tamil Nadu population has come within a day. எப்படி சாத்தியம்? அப்போ ஒரு பொய்யை வந்து நாக்கூசாம சொல்லி அதை கவர்மெண்ட் ரெக்கார்ட்லயும் ஏத்தி அதை பத்திரிகையிலையும் வர வச்சு அதை கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்லையும் வச்சு இன்னைக்கு வரைக்கும் மக்கள் நம்ப வச்சுட்டு இருக்கேன்னா உலகமே நம்பிட்டு இருக்கு.
பல தலைமுறைகள் அப்படிதான் நம்பிட்டு இருக்கு.
ஆமா, இந்த அளவுக்கு வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு நாடக கம்பெனி, பொய் பேசக்கூடிய ஒரு கம்பெனி திமுக. அதுக்கான இதே நான் விழாவாரியா சொன்ன அண்ணாமலை நியூஸ்ல எல்லாமே சொல்லியிருக்காரு அவர். விழாவாரியா எந்த அளவுக்கு மக்களை ஏமாத்துறான் பாருங்க. இப்ப குறை சொல்றது யார் மேல? மோடி மேல. உங்க ஊர் பக்கம் ஒரு பழமொழி இருக்கும், ஆடத் தெரியாத நாட்டியக்காரி மேடக்கோணம் சொன்னாலாம்.
மேடை கோணல்
அப்ப ஆள தெரியாதவங்க என்ன சொல்றாங்க? மோடி மேல பழி சொல்றாங்க, மேடைக்கு மேல மோடி. உங்களுக்கு ஆள தெரியாட்டினா ரிசைன் பண்ணிட்டு போங்களேன். இதைத்தான் சுருக்கமா வந்து நான் சுருக்கமா சொல்றேன். இதை வந்து விழாவாரியா புள்ளி விவரங்களோட அண்ணாமலைஜி அவர் சொல்லியிருக்காங்க. அதனால ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கும் வரை இப்படிப்பட்ட ஏமாற்றக்கூடிய திமுக ஆட்சி கட்டில் இருக்கும். போன செய்திகள் சிந்தனைகள் நம்ம பேசினோம். கவர்மெண்ட் வந்து 15,000 கோடி, கிட்டத்தட்ட 14,000 15,000 கோடி, ஒரு 100 கோடி கம்மி, கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய் பணம், 1500 ப்ராஜெக்ட் வந்து அது கவர்மெண்ட் சாங்ஷன் பண்ணி ஃபண்ட் அலோகேட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் செய்யாம அந்த ப்ராஜெக்ட் ஃபண்ட் அலோகேட் பண்ணியாச்சு என்று விளம்பரப்படுத்தி அதுக்கு எவ்வளவு செலவாச்சு தெரியாது. அந்த பணம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த ப்ராஜெக்டே நடக்காம திருப்பி கவர்மெண்ட்டுக்கே வருது. அப்ப எந்த அளவுக்கு மக்கள் நிலைமையில அக்கறை இருக்கு பாருங்க. ஒரு ப்ராஜெக்ட் இது மாதிரி ஃபெயில் ஆகலாம், ரெண்டு ஃபெயில் ஆகலாம், ஏன்னா ஏதோ சில காரணம் இருக்கலாம். 1500 ப்ராஜெக்ட் 15,000 கோடி ரூபாய். அப்ப இதை அவங்க நிர்வாகம் செய்யக்கூடிய லட்சணம். அதையும் அவர் ஒரு பாயிண்ட் அவர் போட்டிருக்காரு. இந்த மாதிரி அரசு மேல வந்து குறை சொல்றது மட்டும் தயாரா இருக்காங்க. இரும்பின் தொன்மை குறித்து தமிழக அரசனுடைய தமிழன் தான் இரும்பு முதல் முதல்ல கண்டுபிடிச்சா, இரும்பு காலமே தமிழ்நாட்டில் தான் தொடங்கி இருக்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்கார்.
கண்டிப்பா.
நீங்க வந்து சேர்க்கல. ஸ்டாலின் சொன்னா உடனே ஏத்துக்க முடியுமா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து இரும்பு தூண் ஒன்று இருக்கிறது, துருப்பிடிக்காத தூண் என்று. அது வந்து ஆர்கியாலஜிக்கலி அது சயின்டிபிக் மெத்தட்ஸ் இருக்கு. இப்ப ரேடியோ கார்பன் டேட்டின்னு ஒரு மெத்தட் இருக்கு. ஒரு மரம் வந்து மரத்துல கார்பன் இருக்கும், கார்பன் 14 என்கின்ற ஒரு ஐசோடோப், அது வந்து 5000 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அதனுடைய இது அளவு பாதியாக குறையும், ஆஃப் லைஃப் பீரியட் சொல்லுவாங்க. அப்போ கால்வாசி குறைஞ்சா அதில் பாதி 2500 வருஷம், இப்படிதான் கணக்கு பண்ணுவாங்க. இப்போ நீங்க டெல்லியில பார்க்கக்கூடிய இரும்பின் தொன்மை பெற்று, அதே போல கர்நாடகால எனக்கு இப்போ அதை ஞாபகத்துக்கு வரல, ஆதிசங்கரர் வந்து அந்த ஊருக்கு போய் பாடல் பாடியிருக்கிறார். பழைய காலத்து கோயில், சிவன் கோயில். அந்த கோயிலில் இதே போல டெல்லியை போல பழமையான இரும்பு தூண் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அந்த கோயிலுக்கு அருகில இரும்பு உருக்கக்கூடிய எஃகு அந்த காலத்துல ஃபர்னஸ் இருக்கிறதா பூமியிலேருந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 2500 3000 ஆண்டுக்கு அதெல்லாம் வந்து scientifically proved with radio carbon டேட்டிங்கோட பண்ணியிருக்காங்க. ஒரு இரும்பு இது இருக்கு, அது கைப்பிடி மரத்துல இருக்கு, அந்த மரத்துடைய இதை கார்பன் டேட்டிங் பண்ணியிருக்காங்க.
அப்ப நீங்க இந்த மாதிரி ப்ரூவ் பண்ணணும். சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணாம ஸ்டாலின் சொல்லிட்டாரு அதனால இது வந்து இரும்பு காலம் இங்கதான் தொடங்கியதுன்னு சொல்லிட்டானா போய் யூனிவர்சிட்டியில ஏத்துக்குவானா? உடனே மோடி நான் சொல்வதை கேட்கவில்லை, தமிழர்களின் வரலாற்றை இருட்டடிப்பு செய்கிறார் இந்த மோடி. இவங்க பண்ண வரலாற்று தான் தெரியுமே, யுனெஸ்கோ விருது வாங்கினதை பத்தி அந்த பொய் பித்தலாட்டத்தை பாட புத்தகத்திலேயே கொண்டு வந்து படிக்க வச்சான் பார்த்தீங்களா? எப்படிப்பட்ட சாமர்த்தியசாலி பாருங்க. இவங்க தான் இந்த மாதிரி இரும்பின் தொன்மை பத்தி பேசுறாங்க. ஜிஎஸ்டி பற்றி கலந்து ஆலோசிக்காமல் அந்த விலை குறைவு பண்ணிட்டாரு. மக்கள்லாம் சந்தோஷப்படுறாங்க, தீபாவளி பரிசு நினைச்சு கொண்டாடுறாங்க. அப்ப மக்களுக்கு நல்லது நடந்தா உங்களுக்கு கவலை இல்லை, உங்களுக்கு இது இல்லையா, அது சந்தோஷம் இல்லையா? இவங்களை கலந்து ஆலோசிக்கணுமா? இதுல பாருங்க, ரயில்வே திட்டங்களுக்கு வந்து தமிழகத்தில் நிறைய சொல்லியிருக்காரு. நான் ஒரு சாம்பிளா ஒரு 4 மட்டும் சொல்றேன். என்ன அண்ணாமலை சொன்னாலும் சொல்லிட்டு சொன்னோம்னா சரியா இருக்காது. அதனால ஒரு 4-5 மட்டும் முக்கியமானதா. ரயில்வேக்கு வந்து ரயில்வே திட்டங்களுக்கு இவங்க வந்து பணம் கொடுப்பதில்லை, திட்டங்கள் செயல்பட தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு.
தமிழக
அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. தமிழக ரயில்வே ப்ராஜெக்டுக்காக, ரயில்வே லைனுக்கு அந்த ப்ராஜெக்டுக்காக லேண்டு ப்ரொக்யூர் பண்ணி கொடுக்கணும். அது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பண்ண முடியும், டெல்லியில அவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ மொத்தம் அந்த ப்ராஜெக்டுக்கு 4288 ஹெக்டேர் லேண்ட் வந்து தேவை. இது வரைக்கும் 991 ஹெக்டேர் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை மடங்கு பாருங்க, 4 டைம்ஸ் கொடுக்க வேண்டியது போல 1/4 தான் கொடுத்துருக்காங்க. 1/4க்குள்ள அதோட கம்மியாக கொடுத்துருக்காங்க, 1/10 தான் கொடுத்துருக்காங்க.
ப்ரொக்யூர் பண்ணாம இருக்காங்க.
ப்ரொக்யூர் பண்ண தானே பண்ண முடியும். ப்ரொக்யூர் பண்ண மாட்டான், வேலை செய்ய மாட்டான். வேலை நடக்கலையே, வேலை நடக்கலையே, பழி யார் மேல போடுறது? மோடி மேல போடு. எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு மனப்பா அயோக்கியத்தனம் இல்லாது மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதே போல ஜல்ஜீவன் திட்டத்துல நிதி நீங்க கொடுக்கவில்லை. போன முறை ஜல்ஜீவன் திட்டத்துக்கு நாங்க கொடுத்த நிதிக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? பயன்பாட்டு சான்றிதழ் கொடு. எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட்ல எவ்வளோ பண்ணோம், எவ்வளோ ப்ராஜெக்ட் எவ்வளோ கொடுத்தோம், கொடுத்தாலும் அடுத்த முறை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை சொல்லல. ஜல்ஜீவன் திட்டம் புறக்கணிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல ஃபண்டு. எப்படி பிரச்சாரம் பண்றான் பாருங்க. இப்படி தொடர்ந்து பிரச்சாரம். அழகா சொல்லியிருக்காரு. யூபிஏ ஆட்சி காலத்துல 1.59 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டு வந்த அந்த நிதி இப்போ வந்து மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு 6.21 லட்சம் கோடி, கிட்டத்தட்ட 5.5 மடங்கு அதிக பணம் வந்து தமிழகத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
மடங்கு கூடுதலாக
ஜிஎஸ்டி மூலம் அதிக பணம் தமிழகத்துக்கு கிடைத்திருக்கின்றது என்று தமிழ்நாடு அசம்பிளியில சிஏஜி அறிக்கை, நிதிக்குழு கணக்கு அறிக்கையிலேயே அதிலேயே இடம்பெற்றிருக்கு. அதுல வந்து பொய் சொல்ல முடியாது, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரம். ஆனால் அந்த புள்ளி விவரத்துக்கு முன்பும் பின்பும் எங்க வெளியில பேசக்கூடிய மேடை பேச்சு என்ன?
தமிழகம் புறக்கணிக்கிறது,
வஞ்சிக்கும் தமிழக அரசை வஞ்சிக்கும் ஒன்றிய அரசு. நீங்க என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
தமிழகத்தை புறக்கணிக்கிறது
புறக்கணிக்கும். அப்ப இந்த பிரச்சாரம் பொய் பிரச்சாரம் செய்து மக்களுடைய அந்த சிந்தனையை மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஜிஎஸ்டி வந்து 28,204 கோடி ரூபாய் வந்து ஜிஎஸ்டி மூலம் அந்த 10% கொடுப்பாங்க இல்லையா, பாதி பாதி கொடுப்பாங்க இல்லையா, அது வந்திருக்கு.
Face by face.
அந்த 28,000 கோடியில மத்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா 10% வந்து you should be spent on local body, உள்ளாட்சி அமைப்புகளுக்காக ரோடு போறதுக்கு. ஏன்னா கிராமத்துக்கு ஒன்றும் செய்ய மாட்டான். இப்படி கம்பல்சரி மேண்டேட்டரி வச்சாதான் அட்லீஸ்ட் அந்த 28,000 2000 கோடி செலவு பண்ணா கிராமத்துக்கு கொஞ்சம் ரோடு வரும், அது ஏரிக்கரை பலப்படுத்துவோம், இது ஒன்று பண்ணுவோம். இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லா சிட்டிக்கே பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் தமிழக அரசு இதுவரை, இந்த ஸ்டாலின் அரசு அந்த 10% உள்ளாட்சிகளுக்காக செலவு செய்யவே இல்லை. இவங்க என்ன தமிழ்நாட்டை வாழ வச்சுட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்காங்க முழுக்க முழுக்க. இப்போ புதுசா இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு 5 லட்சம் கோடி அதிகப்படியான கடன் வாங்கியிருக்காங்க. இந்த திமுக ஆட்சி செய்யும் போது இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய சிஎம்ஆர்களும் அல்லது மற்ற மினிஸ்டர்கள், மினிஸ்டருடைய கைத்தடிகள், அந்த ஒன்றிய கீழே அந்த மாவட்ட வட்டம் கீழே கடைசியில் கவுன்சிலர் இருந்து ஆரம்பிச்சு அந்த செயின் போங்களேன், எல்லாருடைய சொத்து மதிப்பும் ஒவ்வொரு வருஷம் பார்த்தா கூடிட்டே போகுது. தமிழக அரசின் கடன் சுமையும் கூடிட்டே போகுது. தமிழ்நாட்டு கடன் மேல போகுது, தமிழ்நாட்டு வருவாய் கீழே போகுது. அப்படிதான் அர்த்தம். இவங்க சொத்து மதிப்பு கூடிட்டே போகுது, பினாமி மதிப்பு கூடிட்டே போகுது. அப்ப என்ன ஆட்சி நடக்குது? மக்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுல வேற இவங்க என்ன பேசுறாங்கன்னா, தனித்தமிழ்நாடு வேண்டும், மாநில சுயாட்சி வேண்டும். சமீபத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா வந்து திவாலானு சொல்லி டிக்ளேரே பண்ணாங்க. அப்ப ஸ்ரீலங்காவுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? 6 லட்சம் கோடி.
ஒரு நாடு அது.
ஒரு நாடு, சின்ன மாநிலம், இந்த மாநிலத்துல முக்கால்வாசி தான் இருக்கும். அது திவாலா போயாச்சு, பெரிய பிரச்சனையாகி இன்னும் அது மீண்டு வரல. 6 லட்சம் கோடி கடன் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு நாடு திவாலாக போகின்றது என்று சொன்னால், அதை போல 2 பங்கு கடன் வந்து திவாலாகாம இந்த நாடு தமிழ்நாடு இருக்கின்றது என்று சொன்னால் அது காரணம் என்ன? இந்தியா என்ற அகண்ட பாரதத்தோட நீங்க இணைந்திருக்கிற காரணத்தினால்தான் இல்லையா? அந்த சப்போர்ட் தான் ஓடிட்டு இருக்கு.
நிச்சயமா.
ஆகவே பிரிவினையை பேசக்கூடிய இந்த மனப்பான்மை விட்டொழியுங்கள். அண்ணாமலைஜி அவர்கள் ரொம்ப அழகாக கேள்வி கேட்டிருக்கார். அண்ணாமலைக்கு பாராட்டுதல்கள். மக்கள் ஏமாறும் வரை, ஏமாறிக்கொண்டே இருக்கும் வரை இவர்களை ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். மக்கள் விழிப்படைவதற்காக அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். நான் முழுக்க சொல்ல டைம் இல்லை, அவசியம் அதை முழுக்க படித்து பார்த்து பகிருங்கள். அனைவருக்கும் இந்த தகவலை கொண்டு சேருங்கள்.